தடபுடலா பட்டாசு வெடியோட தான் தன்னோட பேரனை வீட்டுக்கு வரவேற்றிருக்கிறாங்க robo shankar மற்றும் பிரியங்கா தம்பதியினர். இதுதாங்க செம்ம ட்ரெண்டிங்கா Instagramல இருக்கு. அண்ட் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஹிந்தி சீரியல்ல இருந்து தமிழ்ல டப் பண்ணப்பட்ட உறவுகள் தொடர்கதை அப்படின்ற சீரியல் மூலமா தமிழுக்கு வந்து அறிமுகமான ஒரு நாயகி அப்படின்னா அது hina khan சொல்லலாம். சில மாதங்களுக்கு முன்னாடி அவங்களுக்கு புற்றுநோயின்னு சொன்னாங்க. இப்போ அந்த புற்றுநோயை பத்தி அவங்க எந்த அளவுக்கு பாதிச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு Instagram போஸ்டும் போட்டு அதுதாங்க ரொம்பவும் எல்லாருக்கும் ஒரு ஹார்ட் பிரேக்கிங்கா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த news கூட நீ நான் காதல் விஜய் டிவி நடிகர் இருக்கார் தெரியுமா, அவரு ரெண்டாவது முறையா கல்யாணம் பண்ணிருக்காரு. முழுமையா இந்த வீடியோல என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சில தினங்களுக்கு முன்னாடி காமெடி நடிகரான robo shankar அவர்களுக்கு பேரப்பிள்ளை பிறந்திருக்காங்க அப்படின்ற ஒரு செய்தி தான் செம்மையா இணையத்துல வந்து வைரல் ஆச்சு. அவங்க எந்த அளவுக்கு அந்த குழந்தைய ரொம்ப ஆசையா ஹாஸ்பிட்டல்ல இருந்து வாங்கினாங்க அண்ட் வந்து எப்படியெல்லாம் அந்த குழந்தைய ரசிச்சாங்க அப்படின்ற மாதிரியான வீடியோக்கள் எல்லாமே சமூக வலைத்தளங்கள் வந்து பதிவிட்டு இருந்தாங்க. இன்னும் சொல்ல போனா இந்திரஜாவோட கணவரான கார்த்திக் வந்து டாக்டர் கால்ல எல்லாம் விழுந்து நன்றி சொன்னாரு. அந்த அளவுக்கு ரொம்ப இமோஷனலான ஒரு வீடியோவா தான் இருந்தது. இப்போ ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி அந்த குழந்தைய வீட்டுக்கு கூப்பிட்டு போயிருக்காங்க. வீட்டுக்கு கூட்டு போன குழந்தைய அப்படி இப்படின்னு இல்லைங்க, சும்மா தாறுமாறா வரவேற்றிருக்காங்க. ஒரு பெரிய சடபுடா வெடியா வாங்கி அந்த பட்டாசை கொளுத்தி விட்டு படபடான்னு வெடி சவுண்டோட எங்க வீட்டுக்கு சிங்கக்குட்டி வந்தாச்சு அப்படின்ற இந்த ஒரு டைட்டிலோடய அவங்களோட பேர பிள்ளைய வீட்டுக்கு வரவேற்றிருக்காங்க. அண்ட் இந்திரஜாவும் இதை ஷேர் பண்ணி அவங்களோட சந்தோஷத்தை வந்து பகிர்ந்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இதை பார்த்த பலருமே சந்தோஷப்பட்டு அவங்களுக்கு அவங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா உறவுகள் தொடர்கதை அப்படின்ற சீரியல் மூலமா தமிழ் சீரியலுக்கு அறிமுகமானவங்க தான் hina khan. hina khan அவர்கள் சில மாதங்களுக்கு முன்னாடி தனக்கு புற்றுநோய் இருக்குது, அதுவும் தேர்ட் ஸ்டேஜ்ல இருக்குது மார்பக புற்றுநோயானது அப்படின்றத ரொம்ப லேட்டா தான் வந்து கண்டுபிடிச்சு சொன்னாங்க. அப்போ ரொம்ப வந்து ஹார்ட் பிரேக்கிங்கா தான் அந்த news வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இப்போ கொஞ்சம் கொஞ்சமா அந்த புற்றுநோயிலிருந்து அவங்க ரெக்கவர் ஆகி இப்போ ஒரு மிகப்பெரிய போஸ்டே வந்து அவங்க போஸ்ட் பண்ணிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தன்னோட கணவர் வந்து புற்றுநோயில இவங்க பாதிக்கப்பட்டிருக்கும் போது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்தாராம் கணவர். அது மட்டும் இல்லாம இந்த கீமோதெரப்பினால இவங்களுக்கு தலையில இருக்கிற முடியெல்லாம் கொட்டி மொட்டை அடிச்சுக்கும் போது தான் எதுவும் ஃபீல் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக தன்னோட கணவரும் மொட்டை அடிச்சுக்கிட்டாராம். அது மட்டும் இல்லாம தன்னை விட்டு விலகி போறதுக்கு 100 இல்ல 1000 காரணங்கள் இருந்தும் என்ன பிடிக்கும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காகவும் என் மேல காதல் இருக்கு அப்படின்ற ஒரே காரணத்துக்காகவும் என் கூடவே இருந்தாங்க. என்னோட கணவருக்கு இந்த நேரத்தை நான் கண்டிப்பா நன்றி சொல்லியே ஆகணும் அப்படின்ற மாதிரி ரொம்பவும் உருக்கமான ஒரு பதிவை பதிவிட்டு இருந்தாங்க. அதை பார்த்த எல்லாருமே you are so strong அப்படின்ற மாதிரி அவங்கள மோட்டிவேட் பண்ற மாதிரியே கமெண்ட் வந்து தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதுவும் பல தமிழ் பிரபலங்களும் கூட hina khan அவர்களோட Instagram பக்கத்துல கமெண்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க, you are so brave girl அப்படின்ற மாதிரி. அண்ட் இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா நீ நான் காதல் சீரியல்ல நடிச்சிட்டு இருக்காரு தெரியுமா நம்ம ஹீரோ நடிகர் prem jacob. அவர் தாங்க ரெண்டாவது முறையா திருமணம் பண்ணிருக்காரு. இன்னும் புரியுறபடி சொல்ல போனா லப்பர் பந்து ஹீரோயின் வந்து ரெண்டாவது திருமணம் அப்படின்னு சொல்லலாம். இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து போன வருடம் இவங்களோட திருமணம் ரொம்ப விமர்சையா வந்து நடந்துச்சு. இவங்களோட திருமணம் ஒரு காதல் திருமணம் தான். swasika பாத்தீங்கன்னா லப்பர் பந்து மூலமா ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டாங்க. ஆனா இதுக்கு முன்னாடியே அவங்க நிறைய தமிழ் திரைப்படங்கள்ல வந்து நடிச்சிருப்பாங்க. அவங்கள பத்தின பயோகிராபி கூட நம்ம சேனல்ல இருக்கு, நீங்க பார்க்கலாம். அண்ட் swasika வந்து prem jacob அவர்களை இப்போ அவங்களோட திருமணம் முடிஞ்சு ஃபர்ஸ்ட் ஆனிவர்சரியில மறுபடியும் ரெண்டு பேருமே செகண்ட் டைம் ஒருத்தருக்கு ஒருத்தர் கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு காரணம் இவங்களோட ஃபர்ஸ்ட் வெட்டிங் வந்து கிறிஸ்டியன் வெட்டிங்கா இருந்தது. சோ செகண்ட் வெட்டிங் வந்து தமிழ் முறைப்படி இருக்கணும், ஏன்னா தமிழ் ஆடியன்ஸ் வந்து எல்லாருமே என்னை ஏத்துக்கிட்டாங்க இல்லையா, சோ கண்டிப்பா நான் தமிழ் முறைப்படி கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்ற கேப்ஷனோடயே இவங்க மறுபடியும் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கும் அவங்களோட வாழ்த்துக்களை ரசிகர்கள் எல்லாமே தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. நாமளும் நம்மளோட விஷயத்தை தெரிவிச்சுக்கலாம். அண்ட் இதை பத்தி உங்களோட கருத்துக்களை கீழ கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க.